அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வளர்பிறை பிரதமை திதி நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தேழு நிமிடம் வரை. அதன் பிறகு துவிதியை திதி. புனர்பூசம் நட்சத்திரம் நாளை அதிகாலை நான்கு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு நினைச்சதெல்லாமே நல்ல விதத்துல நடக்கும். எதிர்பார்த்திருந்த தொகையும் கையில கிடைக்கும். விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்திலேயும் மனநிறைவும் சந்தோஷமும் இருக்குதுங்க. அதே போல திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அமோகமாக இருக்குது. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. பணவரவு உண்டு, சந்தோஷமும் இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எப்பவுமே நாம உண்மையை சொன்னோம்னா நாம தைரியமா நிமிர்ந்து நிற்கலாம். பொய் சொன்னோம்னா சில நேரத்துல நாம தலை குனிய வேண்டியிருக்குங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் உண்மையை பேசி கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு. தைரியஸ்தானத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால பணவரவு செல்வாக்கு உண்டுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. புது வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. குரு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால வியாபாரம் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். அதே மாதிரி உத்தியோக வகையிலிருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகுங்க. சனி பகவான் வலுத்து உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால வேற்றுமொழிக்காரங்க, வேற இனத்தை சார்ந்தவங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க, அவங்க மூலமா சில உதவிகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு ஆதரவாக கேது உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, மற்றவர்களைப் போல இல்லாம நாம எதுலையாவது ஒண்ணுல வித்தியாசப்படணும்னு நினைத்து கொண்டு எங்கும் எப்போதும் எல்லா காரியங்களையும் வித்தியாசமாக செய்து காட்டக்கூடியவர்கள், புதுமையாக செய்து காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. சாதுரியமான பேச்சால, சமயோஜித புத்தியால இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு. ராஜதந்திர நடவடிக்கைகளால இன்னைக்கு நீங்க லாபம் அடைவீங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. அதே மாதிரி வெளிவட்டாரத்திலேயும் உங்களுக்கு கௌரவம் ஒரு படி உயருங்க. உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடிக்கிட்டே போகுங்க. அதே போல விலையும் வியாபாரமும் இன்னைக்கு அமோகமா இருக்குது. திடீர் லாபமும் உண்டு. புதுசா ஏதாவது ஏஜென்சி எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. புது வாடிக்கையாளர்களும் வருவாங்க. உத்தியோக வகையிலையும் செல்வாக்கு உண்டுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக புதன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால பழைய சொந்த பந்தங்களும் தேடி வந்து பேசுவாங்க. ராகு வலுத்து இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமா சில உதவிகளும் கிடைக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலுடன் ஆதாயம் உண்டு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி இன்னைக்கு வெற்றி உண்டு. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக சுப செலவுகள் இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, எதை செய்தாலும் ஒழுங்கா செய்யணும், முழுசா செய்து முடிக்கணும். அறகுறையா செய்யறது நமக்கு பிடிக்காதுங்க. அதே மாதிரி தெரியாததெல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்லிக்கிறதும் எனக்கு அறவே பிடிக்காதுங்க அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் உள்ளதை உள்ளபடி சொல்லி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினமும் உங்க ராசிக்குள்ளார சந்திரன் போறாரு. அப்படி இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது நல்லது. வேலை சுமையெல்லாம் இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்களும் ஏமாற்றங்களும் இருக்குங்க. மற்றபடி மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க. கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டுங்க. கடந்த ரெண்டு நாளா இருந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. வியாபாரத்துல தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. பிரபலங்களும் இன்றைய தினத்துல அறிமுகமாகுவாங்க. ஆனாலும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் அவங்களுடைய ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது நல்லது. முன் கோபத்தையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு உலர் திராட்சை கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எங்கும் எதிலும் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, தலைமை பண்புக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. யார் எதை வந்து கேட்டாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது சம்பந்தமா நாலு விஷயங்கள் பேசி நாலு பேருக்கு அறிவுரை சொல்லி நல்ல விதத்துல அவங்கள வழிநடாத்தி செல்லக்கூடிய தலைமை பண்புக்கு அதிகாரம் படைத்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குங்க. திடீர் பயணங்கள் உண்டு. ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்தேன், இன்னைக்கு தான் இந்த கோவிலுக்கு வர முடிஞ்சது. சாமியை பார்த்து தரிசனம் பண்ண பிறகுதான் மனசே நிம்மதியா இருக்குது அப்படின்னு இன்றைய தினம் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ரொம்ப நாளா பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்த பழைய நண்பர்கள் உறவினர்களை எதேச்சையா சந்திச்சு சந்தோஷமாகவும் இருப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. ஆனால் சுப செலவுகள் அதிகமாகிக்கிட்டே போகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபம் இருக்குது. இருந்தாலும் போட்டிகள் கடுமையாக இருக்கும். உத்தியோகத்துல சில விஷயங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளாம இருக்கிறது நல்லதுங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்த்தது எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறார். அதனால கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க சாதிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சுப செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, புதுவிதமான யோசனைகள், சிந்தனைகள் இதெல்லாம் உங்க உள் மனசுக்குள்ளார எப்பயுமே ஓடின்னு இருக்குங்க. உலக நடப்பு, நாட்டு நடப்பு, வீட்டு நடப்பு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தன்னுடைய நடப்பை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள், தன்னுடைய நடையை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் எல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். பணவரவும் ஓரளவு பரவாயில்ல அப்படின்னு திருப்திகரமாக இருக்கும். வெளிவட்டாரத்திலையும் நீங்க மதிக்கப்படுவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் இன்னைக்கு அந்யோன்யம் அதிகரிக்குங்க. லாபஸ்தானத்துல உங்க ராசிநாதன் சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய ஆளுமை தன்மை இன்னைக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. கண்டகச்சனி இருக்கிறதுனால கண்டதெல்லாம் பேசின்னு இருக்க வேண்டாங்க. சாட்சி இல்லாததெல்லாம் சொல்லி சண்டை போட்டுக்க வேண்டாங்க. சமாதானமா இருக்கிறது நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விறுவிறுப்பா இருக்கும், லாபம் இருக்குது. ஏன்னா லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக பயணங்கள் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னிராசிக்காரர்களே, ஊரே ஒன்னா சேர்ந்து உங்களை எதிர்த்தாலும் கூட நீங்க அதை பற்றியெல்லாம் எப்பயுமே கவலைப்பட மாட்டீங்க. என்னுடைய லட்சியம், என்னுடைய குறிக்கோள், அதுலேருந்து நான் என்றைக்குமே மாற மாட்டேன். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணீங்க, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் சவால் விட்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் புதன் யோகாதிபதி சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாருங்க. அதனால என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற தைரியம் வர ஆரம்பிக்கும். ஒரு பக்கம் செலவுகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பணவரவு, வருமானம் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. சிலர் புதுசா தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சின்னதா முதலீடு போட்டு முதல்ல ஆரம்பிப்போம், போக போக அப்புறம் எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான புது முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு பலிதமாகுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். வேலையாட்களால் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்கும். பெற்றோருடன் இருந்து வந்த ஈகோ, கருத்து மோதல் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக வெற்றியும் பெரிய அளவு பணவரவும் உண்டுங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சலுடன் ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் புது முயற்சிகளில் வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், புரிந்தவர்கள் புரியாதவர்கள், புதியவர்கள் யாராக இருந்தாலும் மனசாட்சிக்கு மதிப்பளித்து எல்லோருக்கும் நீதி நேர்மைக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எதிர்பார்த்ததெல்லாமே இன்னைக்கு சீக்கிரமாக நடக்கும். குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளார் இருந்த ஈகோ சரியாகுங்க. புது ரக ஆடை அணிகலன்கள் அதெல்லாம் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பழைய கடனை அப்பப்ப ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாரு. புதுசா கடன் வாங்கிக்கிட்டே போறோமே, இதெல்லாம் நம்மளால அடைச்சிட முடியுமா அப்படிங்கிற பயமும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. அதே போல இன்றைய தினம் எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு. சந்திரன் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டு, பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டு. வியாபாரத்துல இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. உத்தியோக வகையிலையும் இன்னைக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக அலைச்சல் இருக்குதுங்க. அதே போல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுறது நல்லது. அடுத்தவங்களை நம்பி எதுலையும் கையெழுத்து போட்டுறாதீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, அடிமனசுக்குள்ளார என்ன தோணுதோ அதை அப்படியே வெளிப்படையாக அப்பட்டமாக பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. யார் வேணாலும் என்ன வேணாலும் என்னை பற்றி நினச்சிட்டு போட்டோம், ஆனால் நான் இருக்கிறத பேசிடுவேன், எனக்கு மறைக்க தெரியாது. பளிச்சுன்னு யாராவது ஏதாவது தப்பு பண்ணாங்கன்னா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுருவேன்னு எங்கும் எப்பொழுதும் எல்லா வகையிலுமே தன்னுடைய பாணியை மாற்றிக்கொள்ளாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. கடந்த சில நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்களிலிருந்து விடுபட்டு இன்றைய தினம் தைரியமாக தன்னம்பிக்கையுடன் சில முடிவுகள் எல்லாமே எடுப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில சுக்கிரன் இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் இன்னைக்கு வியாபாரத்துல விற்று தீருங்க. புது வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வேலையாட்களால் இருக்கக்கூடிய தொந்தரவுகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதோடு மட்டுமில்லாம இன்றைய தினம் வியாபாரத்திலையும் உங்களுக்கு லாபம் இருக்குது. உத்தியோக வகையில சில புது விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுப்பீங்க, கத்துப்பீங்க. அது மட்டும் இல்லாம எல்லா வகையிலும் வெற்றி உண்டு. சகோதர வகையிலையும் உதவிகள் எல்லாமே இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இன்னைக்கு இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, எத்தனை தடங்கல்கள் வந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி மன உறுதியுடன் நின்று நிலைத்து வெற்றி பெற்று காட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்லைங்க. நட்சத்திரப்படி பார்க்கும் பொழுது மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் தொடங்கி இருக்குதுங்க. அப்படி இருக்கிறதுனால மூலம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசர முடிவுகளையும் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நல்லது. வீண் விவாதங்களையும் தவிர்க்க பாருங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லதும் நடக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன விவாதங்கள் இருந்தாலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதத்தில் நடக்கும். பிள்ளைகளாலும் நிம்மதி உண்டுங்க. இருந்தாலும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்னைக்கு வியாபார விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கடன் யாருக்கும் தர வேண்டாங்க. அதே மாதிரி வேலையாட்களால சிக்கல்கள் வராம பார்த்துக்கிறது நல்லதுங்க. உத்தியோக வகையில சின்ன சின்ன வேலை சுமைகள் இருக்குங்க. இன்றைய தினம் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலேருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, யாராக இருந்தாலும் நியாயத்தை பேசுவோங்க. நியாயந்தாங்க ரொம்ப முக்கியம். காசு பணம் இருக்கிறவங்க தப்பு பண்ணா அதை நம்ம கண்டுக்காம இருந்துட முடியுமா? அப்ப ஏழை எளியவங்க ஏதாவது பண்ணிட்டா மட்டும் ஏறி மிதிக்கணுமா? அதெல்லாம் கூடாதுங்க. எல்லாருக்கும் ஒரே சட்டம் ஒரே நீதி தான் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் சமாதானத்தை விரும்புவதோடு மட்டுமில்லாமல் சங்கடமான நிகழ்வுகள் நடந்தால் அதை தட்டி கேட்கக்கூடிய மனவலிமைக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, பணவரவும் இன்னைக்கு திருப்திகரமாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு அதிக லாபம் எல்லாமே கிடைக்குங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு எதிராக இருந்தவங்க மனசு மாறுங்க. ராகு வலுத்து உட்கார்ந்திருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் அவங்க மூலமா சில உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்தது எல்லாமே கொஞ்சம் தடங்கலாகி ஆனால் நல்ல விதத்துல நடக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, எத்தனை பெரிய வசதி வாய்ப்புகள் வந்தாலும் வாழ்க்கையை நாம எங்க தொடங்கணும், எவ்வளவு சிரமப்பட்டோம், யார் யாரெல்லாம் நம்மளுக்கு வந்து உதவுனாங்க, யார் யாரெல்லாம் நம்மளை போட்டு மிதிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டு எவ்வளவு காசு பணம் வந்தாலும் பழச மறக்காம மனிதாபிமானத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. சின்ன சின்ன செலவுகள் ஒரு பக்கம் இருக்குங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, அவங்களுடைய எதிர்காலம், அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அவங்களுக்கு நல்ல இடத்துல வந்து பெண் நல்லது மணமகள் அமைஞ்சு மணமகன் அமைஞ்சு நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சு அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் ஒரு பக்கம் இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்குங்க. பூர்வீக சொத்து விவகாரங்கள் ஏதாவது பேசுறதா இருந்தா கூட இன்னைக்கு நீங்க பேசலாம். அதெல்லாம் ஒரு முடிவுக்கு வருங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. திடீர் பயணங்களும் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க.
உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில இன்னைக்கு சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆரோக்கியத்துல பொதுவாகவே நீங்க அக்கறை காட்டுறது நல்லதுங்க. ஞாபக மறதியில விலை உயர்ந்த பொருட்களை எங்கேயா வச்சுட்டு தேடின்னு இருக்க வேண்டாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓஹோன்னு இருக்கு, ஜெயிச்சு காட்டுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் சற்றே செலவுகள் அதிகரிக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, எதிர்ப்புகள் எவ்வளவு இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் தன்னுடைய திட்டங்கள் குறிக்கோள்கள் எதுவோ அதை நோக்கி தினம் தினம் முன்னேறி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவும் உண்டு. அதே மாதிரி விலை உயர்ந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதெல்லாம் கூட புதுசு வாங்குவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புது ஏஜென்சி எடுக்கிறது அல்லது இன்றைய தினம் புதுசா ஏதாவது ஒப்பந்தங்களை கையெழுத்து போடுறது அதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. உத்தியோக வகையிலையும் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குங்க. பழைய நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது, ஜெயிச்சு காட்டுவீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் நன்மைகள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. நெஞ்சிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.